காலையில் என்னைய 3 மணிக்கு டெலிஃபோன் வருது. அதிகாலை 3 மணிக்கு. அவங்க ஒய்ஃபு கலக்கத்தோடு பேசுகிறாங்க, என்னமோ ஒரு தகவல் கேள்விப்பட்டேன். அவங்களும் சொல்கிறாங்க அதை உறுதிப்படுத்திக்கணும் அப்படிங்கும்போது என்னை பார்த்துட்டு போய் ஒரு 36 மணி நேரம் கூட இருக்குது, ஒரு 20-30 மணி நேரம் ஆயிருக்கும். அப்புறம் தான் நான் வந்து எஸ்பியை எழுப்பி, அது வேறு மாவட்டம், பக்கத்து மாவட்டம், அந்த இடத்துக்கு போகிறதுக்கு 5 மணி நேரம் நான் ட்ராவல் பண்ணுவேன்.
ஓகே.
நான் காலையில் 4:30 மணிக்கு கிளம்பி அங்கே ரீச் ஆகி அந்த மாவட்ட கலெக்டரை வர வச்சு அந்த டெட் பாடிலாம் நாங்கள் தான் கலெக்ட் பண்ணி போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புனேன். நானும் மனைவியும் அவங்க வீட்டுக்கு போய் ரொம்ப குற்ற உணர்வாக இருந்தது, என்னடா நம்ம நாட்டுக்கு வந்து இப்படி ஒருத்தரை வந்து இப்படி செஞ்சிட்டானுங்களே அப்படின்னு. ஒரு அதுவும் உத்தரப்பிரதேசத்துலேருந்து வந்தவன், ஒரு ஹிந்தி சொல்லி கொடுக்குறவன், இந்த மக்களை இப்படி திசை திருப்பி கொண்டுட்டாங்களான்னு எனக்கு ரொம்ப கூனி குறுகி போயிருந்தேன்.
சார், வேன்ல போயிட்டு இருக்கும்போது 2 குழந்தைங்க ஸ்டெயின் 3 பேரையும் வேன்ல வச்சு குளிச்சுட்டாங்க.
இல்லை, அங்கே போய் அந்த கிராமத்தில் தங்கியிருக்காங்க.
ஆ,
மனோகர்பூர்னு ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் தங்கியிருக்காங்க. அவங்க போன இடத்துல வந்து ஒரு அவங்க கூட்டு பிரார்த்தனை எல்லாம் பண்ணுவார்ல, அவர் ஒரு கிறிஸ்தவ பாதிரியார். இந்த லெப்ரஸிக்கும் அவர் தான் தொண்டு பண்ணார். அங்கெல்லாம் யாரும் தலை வச்சு கூட படுத்துக்க முடியாது. அவங்க அந்த இடத்துக்குலாம் எப்படி தான் போனாங்கன்ட்டு. அப்போ வந்து நைட்டு திட்டம் போட்டு அவங்க தூங்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு தூங்குறதுக்கு வேற இடம் இல்லை, அவங்க அந்த வண்டியிலே தூங்கியிருக்காங்க. வேனில் தூங்கிட்டு இருக்கும்போது நைட்டு 1 மணிக்கோ நம்ம 12, 1 மணி, 1:30 மணி, 2 மணிக்கு அது அப்படியே போய் எல்லாத்தையும் அந்த கதவெல்லாம் அடைச்சிட்டு உள்ள நெருப்பை போட்டானுங்க.
தூங்கிட்டு இருக்கப்ப கொன்னுட்டாங்க.
நான் போய் அது நான் போகும்போதெல்லாம் டெட் பாடிலாம் நான் கையில் பார்க்கும்போது என் மைண்ட்லேயே இந்த பையன் தான் அந்த பெரிய பையனா, இந்த பையன் தான் சின்ன பையனா, அவர் பெரிய பாடி பார்த்தோன்னு தெரியுது அவருன்னு, இந்த பையனை அந்த பையனை அந்த மண்டவோடு நீள அளவை வச்சு நானாக ஒரு முடிவு கெஸ் பண்ணுறேன். அப்புறம் அதெல்லாம் எடுத்து அதுக்கு ஒரு சின்ன காஃபின் இது ஒரு தற்காலிகமாக சவப்பெட்டிலாம் தயாரித்து ரொம்ப நாள் நான் திருப்பி நானும் என் மனைவியும் போய் அவங்க வீட்டில் போய் கண்ணில் அப்படியே கண்ணெல்லாம் கலங்கி, நான் ஒரு மாவட்ட கலெக்டராக இருக்கேன், ஆனால் மனுஷன் தானே, ஆனால் எனக்கு பெரிய இந்த நாட்டில் நம்ம நாட்டில் இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அழுகையாக வருது. அவங்க வந்து எங்களுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க, எங்களை வந்து எங்களை வருத்தப்படாதீங்க, நான் அவங்கள மன்னிச்சிட்டேன்னு சொன்னாங்க.
எனக்கு அதான் சார், மன்னிச்சுட்டேன்னு சொல்லி என்னால
மன்னிச்சிட்டேன்னு என்கிட்ட சொன்னாங்க, என்கிட்ட தான் சொன்னாங்க, நான் அவங்கள மன்னிச்சிட்டேன், நீங்கள் அழுகாதீங்க. அப்போ எனக்கெல்லாம் அந்த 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 நிகழ்ச்சி என் மனசில் ஒரு ஆறாத வடுவை ஏற்படுத்துச்சு.